வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி எண்பத்தி ஒன்பதில் இரண்டு அசுரகாண்டம், இருபத்தி ஏழு காவிரி நீங்கு படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் காவிரி நீங்கு படலம். செங்கை தூங்கிய தீர்த்த நீரொடும் கொங்கின் பால் செல குறிய மாமுனி மங்குகின்ற அம்மைந்தர் நேருரா அங்கண் மேவினார் அருந்தவத்தர் போல். நேருமைந்தர்கள் இருவர் நீ நிற காரின் மேனியர் கரங்கு கண்ணினர் வீரராற்றவும் சினத்தர் ஒல்லென ஆரவாரம் செய்தணுகினாரோ. அண்மையாகுவர் அகல்வர் மாமுனி கண்முன் எய்துவர் கரந்து காண்கிலார் வெண்முகிற்குளே மேவி ஆர்ப்பரால் மண்மிசைப்பினும் வருவர் சூழ்வரே. கோதிலாற்றல் சேர்க்கும்ப மாமுனி இது நோக்கியே இவரை முன்னமே காதி நாம் நம்மை கருதி வந்தனர் மாதவத்தினோன் மைந்தராதலால். தேர்கிலாத இப்பிரம கத்தி நோய் தீருமாற்றினால் சிவன தாள்களை ஆர்வமோடிவன் அருச்சிப்பாமெனா நேரின் மாமுனி நினைந்து நின்றரோ. ஆசில் கொங்கினு கணித்தின் ஓரிடை வாசமீதன மகிழ்ந்து வீற்றிரி ஈசனார்த்தமை இலிங்க மேனியில் நேச நெஞ்சினான் நினைந்து தாபித்தான். தூய குண்டிகை தோயமன்றியே சேய மாமலர் தீபம் தீம்புகை ஆய போனகம் மாதியானவை ஏயுமாற்றினால் இனிது தேடினான். விழுமிதாகிய விரதர் வீயவே வழியிருத்திடும் வஞ்சராவிகொள் பழிய கன்றிட பரமன் தாழ்மிசை அழிவில் அன்பொடே அருச்சித்தானரோ. மங்கை பாகனை மற்றும் பற்பகல் சிங்கலின்றியே சிறந்த பூசை செய் தங்கண் மேவினான் அவன் கணாகிய துங்கவெம்பவன் தொலைந்து போயதே.
அனைய காலையில் அரிய தீந்தமிழ் முனிவரன் செயல் முற்றும் நாடியே துணியில் நாரதன் தொல்லை வானவர் கினிய கோமகன் இருக்கை எய்தினான். தாணுவின் பதம் தன்னை உன்னியே வேணுவாகியே மெய்த்தவம் செய்யும் சேணின் மன்னவன் செல்லு நாரதர் காணும் எல்லையில் கழல் வணங்கினான். எழுதி மன்னவென்றெடுத்து மார்புறத் தழுவி நன்றிவற்சார்தியோவெனா முழுவலன்பினால் உரைப்ப வாசவன் தொழுத கையினான் இணைய சொல்லுவான். இன்று காருனின் அருளின் யானிவன் நன்று மேவினன் நாதன் பூசனை கொன்றதுண்டு தீங்குரைப்பன் கேட்டியால் குன்ற மன்னதோர் குணத்தின் மேலையோய். கோதின் மாமலர் குழுவு தண்டலை கேது நீரிலை இறந்து வாடுமால் போதும் இல்லையால் பூசை செய்வதற்கீதரோ குறை என்று எம்பினான். இன்னவை பலவும் கூறி இந்திரன் தவி சொன்றிட்டு முன்னுரையிருத்தித் தானும் முனிவரன் பணியால் வைக அன்னதோர் அறிஞன் நின்னூர் அரசியல் பிறவும் ஈசன் தன்னருள் அதனால் மேனாள் வருவது தளரேல் மன்னோ. ஆரணி சடையினானுக்கருச்சனை புரிதற்கிங்கோர் ஊருளதென்றே ஐய உரைத்தனை அதுவும் வல்லே மாறிடும் காலம் ஈண்டு வந்தத பரிசை எல்லாம் கூறுவன் கேட்டி என்னா கோமகர் குறைக்கலுற்றான். தன் நிகரிலாத முக்கட்சங்கரன் புதிய வெற்பின் முன்னுரை என்று கும்பமுனிவனை விடுத்தவாறும் அன்னவன் விந்தன் தன்னை அகன் பிளத்திட்டவாறும் துன்னெறி புரிந்த வெஞ்சூர் மருகரைத் தொலைத்தவாறும். அப்பழி தீருமாற்றால் ஐதனக் கொங்கின் நண்ணி முப்புறமெரித்த தொல்லை முதல்வனை அருச்சித்தேத்தி மெய்ப்பரிவாகி அங்கண் மேவிய திறனும் முற்ற செப்பினன் பின்னும் ஆங்கோர் செய்கையை உணர்த்தலுற்றான். அருந்தவ முனிவன் கொங்கின் அமலனை அரிச்சித் தங்கண் இருந்திடுகின்றான் நாடி ஏகினன் அவன் பாலாக பொருந்து குண்டிகையின் மன்னும் பொன்னியார் அதனை இங்கே வரும் பரிசியற்றின் உன்றன் மனக்குறை தீரும் என்றான். குரவன் ஈது உரைத்தலோடும் குறுமுனி கொணர்ந்து வைத்த வரநதி தனையிக் காவில் வரவியற்றிடுமாறென்கொல் பெருமணி உரைத்தி என்ன பேரமுதருத்தி ஏத்தி கரிமுகத்தேவை வேண்டில் கவிழ்த்திடும் அதனை என்றான். குணப்பெரும் குன்ற மன்ன கோதிலாரிவன் இன்ன புணர்ப்பினை இசைத்தலோடும் புரந்தரன் பொறுமல் நீங்கி கணிப்பிலா மகிழ்ச்சி எய்தி காசிவன் சிறுவர் கொண்ட அணிப்பெரும் திருவும் நாடும் அடைந்தனன் போன்று சொல்வான்.
எந்தை நீ இணைய எல்லாம் இயம்பினை ஆதனால் யானும் உய்ந்தனன் கவலை யாவும் ஒருவினன் முனிவன் பாங்கர் வந்திடுமாறும் ஈண்டு வர உனதருளால் இன்னே தந்தி மாமுகர்க்கு பூசை புரிகுவன் தக்கோ என்றான். அருள்முனீதனைக் கேளா அன்னதே கருமம் வல்லே புரிகரி முகவர் கைய பூசனை என்று கூறி பரவிய இமையோர்கோனை பார்மை செய் நிறுவிப்போந்து சுரரெல்லாம் பரவுகின்ற தொல்லையம் பதத்தின் உற்றான். சேரலும் புணர்ப்பு வல்லோன் திங்களும் அறவும் கங்கை யாரொடு முடித்த அண்ணல் அருள் புரி முதல்வன் தன்னை மாரகல் மேனி கொண்டு வரன்முறை தாபித்தன்னான் சீரடி அமரர் கோமான் அருச்சனை செய்து பின்னர் இக்கொடு தென்னங்காயும் ஏனலின் இடியும் தேனும் முக்கனி பலவும் பாகும் மோதக முதலமுற்றும் தொக்குரு மதுர மூலத் தொடக்க உஞ்சுவை தீம்பாலும் மிக்க பண்ணியமுமாக விருப்புற நிவேதித்தானால். இவ்வகை நிவேதித்தே பின் எம்பிரான் தன்னை ஏத்த மைவரை அணைய மேனி மதகரி முகத்துத் தோன்றல் கவ்வையோடனந்த கோடி கணநிறை துவன்றிச் சூழ அவ்விடை விரைவால் தோன்ற அஞ்சினன் அமரர் கோமான். அஞ்சலை மகவான் என்ன ஐங்கரக் கடவுள் கூற நெஞ்சகம் துணுக்கம் நீங்கி நிறைந்த பேருவகை எய்தி உஞ்சனன் என்று வள்ளல் உபயமாமலத்தாள் மீது செஞ்செவே சென்னி தீண்டச் சென்று முன் வணக்கம் செய்தான். பூண்டிகள் அலங்கல் மார்பில் பொன்னகர் கிறைவன் முக்கண் ஆண்டகை சிறுவன் தாழ்மேல் அன்பொடு பணிந்து போற்ற நீண்டதோர் அருளால் நோக்கி நின் பெரும் பூசை கொண்டான். வேண்டிய பரிசென் என்றான் வேழமாமுகனை வென்றான். இந்திரன் அது கேட்டு ஐய எம்பிரார்க்காக ஈண்டோர் நந்தனவனத்தை வைத்தேன் அன்னது நாரம் இன்றி செந்தழலுற்றால் என்ன தினகரன் சுடரால் மாய்ந்து வெண்துகளானதண்ணல் மேலடு புறமே என்ன தென்னலும் ஏந்தல் கேளா ஏழ் பெரும் தலத்தின் நீரும் முன்னுறத் தருகோ வானமுழு பெரும் கங்கை தானும் பன்னதி பிறவும் இங்கன் விழித்திடோ பறவையாவும் துன்னுருவிக்கோ ஒன்று சொல்லுதி வேண்டிற்றென்றான். ஐங்கரக் கடவுள் இவ்வாறு அறைதலும் அனைத்தும் நல்கும் பங்கையத்தயனும் மாலும் பரவொரு பழையோ இங்கன் அங்கவற்றொன்றும் வேண்டேன் அது நினக்கரிதோ யானுன் ரிங்குனைக் கேட்பனென்னா இணையன இசைக்கலுற்றான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா.